என்னப்பா பத்திரனாக்கு வந்து இன்ஜுரி சரியாயிடுச்சாமா, நூறு சதவீத உடல் தகுதி எட்டிட்டாரு, அப்ப csk காண்டி Pathirana விளையாட வந்துருவார்ல, பிளே ஆஃப்க்கு வந்துருவார்ல, இப்படிதாங்க csk ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ஐபிஎல் சீசன்ல ஸ்டார்டிங்ல இருந்து Matheesha Pathirana ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இப்படி இருக்க சமயத்துல Pathirana வந்து அவரோட விசா ப்ராசஸ்லாம் வந்து முடிச்சுட்டு csk காண்டி விளையாடுறதுக்கு வந்தாருங்க. ஆனா வந்த மனுஷனுக்கு வந்து தொடைப்பகுதியில காயம் வந்து அதிகமாயிடுச்சு. இதனால ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி திரும்ப வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து போயிட்டாரு. சரி எப்படியும் பிளே ஆஃப்க்கு வந்துருவாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவர் ஒரு போஸ்டை போட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வந்து வச்சுட்டாருங்க. இல்ல இல்ல என்னால வந்து அடுத்து வர முடியாது, இவ்வளவு நாள் அன்பு கொடுத்த csk ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டாரு. இதை வந்து கேட்டோடனே csk ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. இனிமேல் Pathirana வரவே மாட்டாரா வரவே மாட்டாரான்னு சொல்லிட்டு இதை பத்தியே கேட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் இப்ப என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, பத்திரனாவுக்கு வந்து அவர் தொடைப்பகுதியில இருந்த இன்ஜுரி எல்லாமே வந்து சரியாயிடுச்சு, இப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபிட் ஆயிட்டாரு, விளையாட வந்து ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதை வந்து கேட்டவுடனே ஒரு சில பேர் என்ன வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட் ஆயிட்டாரு அப்படின்னா csk காண்டி Pathirana விளையாட வந்துருவார்ல, ஆர்சிபி மேட்ச்ல இல்லைன்னா கூட பிளே ஆஃப் காண்டி கண்டிப்பா வந்துருவாரு தானே இப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நீ Matheesha Pathirana வந்து திரும்ப வரமாட்டாருங்க. ஏன்னா இப்ப ஸ்ரீலங்காக்கான T twenty world cup squad வந்து ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு வந்து போயிட்டாங்க. அங்க போய் பிராக்டிஸ் மேட்சஸ் எல்லாம் வந்து விளையாண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் காண்டி பிராக்டிஸ் பண்ண போறாங்க. அந்த ஸ்குவாடு கூட Matheesha Pathiranaவும் ஆல்ரெடி வந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி இருக்க சமயத்துல csk காண்டி விளையாட அவர் அமெரிக்காக்குல அமெரிக்கால இருந்தெல்லாம் வந்து திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகளே வந்து இல்லை. அதனால இனிமேல் நம்ம Matheesha Pathirana இல்லாம தான் விளையாண்டாக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல ஏதாவது மிராக்கிள் நடந்து csk மேனேஜ்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கன் போர்டு கிட்ட கெஞ்சி எப்படியாவது Matheesha Pathirana வந்து அனுப்பி வைங்க, பிளே ஆஃப் மேட்சஸ்க்காவது வந்து இவர் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி ஸ்ரீலங்கா வந்து மனசு வச்சு அனுப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து Matheesha Pathirana விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா இந்த பெரிய ரிஸ்கை வந்து ஸ்ரீலங்கா எடுக்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்க வந்து பெஸ்ட் டீம் அப்படின்றத ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா போன ஓடிஐ வேர்ல்டு கப்லயும் சொதப்பிட்டாங்க. இதனாலதான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஸ்குவாடை கூப்பிட்டு போய் அமெரிக்கால வந்து பிராக்டிஸ் மேட்சஸ்லாம் வந்து விளையாட வந்து பிளான் பண்ணிருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல போய் ரிஸ்க் எடுத்து Matheesha Pathirana வந்து அனுப்ப மாட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல நம்ம ஸ்ரீலங்காவையும் குறை சொல்ல முடியாதுங்க. எல்லாருமே வந்து அவங்களோட நாட்டுக்காண்டி தான் வந்து பார்ப்பாங்க. அவங்களோட டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த விஷயத்துலதான் பிசிசிஐ வந்து தப்பு பண்ணிட்டாங்களோ அப்படின்னு வந்து தோணுது.
ஏன்னா இந்த ஐபிஎல் ஷெடியூலை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கலாம். கடைசி வரைக்கும் வந்து ஐபிஎல் மேட்சஸ் வந்து இழுக்காம ஒரு மே இருபதுக்குள்ள ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா பிளேயர்ஸும் வந்து விளையாண்டுட்டு வந்து போயிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஐபிஎலுக்கும் வேர்ல்டு கப்புக்கும் கேப் வந்து கம்மியா இருக்கிறனால தான் எல்லா பிளேயர்ஸுமே எங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான் முக்கியம், அதுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து பிளேயர்ஸ்லேருந்து முஸ்டபிசர் ரஹ்மான்லேருந்து எல்லாருமே வந்து கிளம்பி வந்து போயிட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல வந்து பிசிசிஐ கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணிருக்கலாமோ அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இது நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கே வந்து ரிஸ்க் தான். இப்போ நம்ம இந்தியன் பிளேயர்ஸே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ரெஸ்ட் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ இதில் தான் வந்து ஷெடியூலில் வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.